வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது ஏப்ரல் மாதத்திற்கான மாத பலன்கள். மகர ராசி. மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சில நன்மைகளுக்கான சூழல்கள் ஏற்படும். இப்போ வேலையை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுவாங்க, இப்போ உன் நேம் ஷார்ட் லிஸ்டட்பா, எதிர்பார்த்துக்கோ, ப்ரமோஷன்ஸ் உனக்கு வரப்போகுதும்பாங்க. மேபி அது வரத்துக்கு கொஞ்சம் டிலே ஆகலாம், மே மாதம் அது வாக்கில் வர நடக்கலாம். ஆனால் பல நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலம். அதே போல் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாம் கொஞ்சம் பின்தங்கி இருந்த நிலை மாறி அந்த முயற்சிகளெல்லாம் வெற்றி தரக்கூடிய பாதையில் பயணிக்கும். அப்போது மனசில் ஒரு உற்சாகம், பா என்னுடைய பிரச்சனைகள்லாம் தீரப்போகிற காலம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன், என் மனசில் ஒரு உற்சாகம் இருக்குது, என்னால் பல விஷயங்களை சாதிக்க முடிகிறது, நான் முன்னோக்கி செல்கிறேன் அப்படின்ற ஒரு தன்மையை காமிக்கும். கிட்டத்தட்ட 1ஆம் தேதியிலேருந்து 24ஆம் தேதி வரைக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சனியும் செவ்வாயும், உங்கள் ராசிநாதனானவர் சனி கூட செவ்வாய் இரண்டாம் இடத்துல போய் நிற்கிறாங்க. நம்மள அறியாமல் கோபம்னு சொல்கிறத விட இப்போ பாருங்கள், சில நேரங்களில் ரொம்ப ஜென்டில்மேனாக தான் இருப்பார். அவர் பாவம் வண்டி ஓட்டிகிட்டு வருவார். நடுவில் ஒருத்தன் நல்லா கஞ்சா அடிச்சுட்டு, நம்ம ஊரெலாம் இப்போல்லாம் ரொம்ப சர்வசகஜமான ஒரு விஷயம், அவன் டான்ஸ் ஆடுவான். அப்போது என்ன கோபம் வராமல் என்ன பண்ணோம், இறங்கி போய் அவனை அசிங்கமாக நாயை ஏன்னு வாய்க்கு வந்தெல்லாம் திட்டுவான். திட்டணுன்னா அவன் என்ன பண்ணுவான், என் பரம்பரையே நீ அசிங்கப்படுத்திட்டு, அது அசிங்கமான பரம்பரை தான், ஏன்னா என் பரம்பரையை அசிங்கப்படுத்திட்டேன்னு சொல்லி அவன் என்ன பண்ணுவான், இவரை போட்டு தள்ளி விட்டு, இவர் அப்போ தான் யோசிப்பார், ஐயோ நான் ஏன் இவ்வளோ கோவப்பட்டேன், இது சகதி, இதுக்கு சொந்த அறிவும் இல்லை, இது என்ன கஞ்சாவை சாப்பிட்டதா என்ன சாப்பிட்டதுன்னு தெரியல அப்படின்ற ஒரு நிலை இருக்கும். அப்போது நம்ம ஏன் கோவப்பட்டோம், கோவப்பட்டது நியாயம்தான், ஆனால் ஏன் கோவப்பட்டோம்னு நம்ம யோசிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா தேவையில்லாத சகதியில் கல்லை விட்டுருந்தா நம்ம மூஞ்சியில் தான் தெரியுன்ற மாதிரி கதை தான் அது. இப்படிப்பட்ட நிலை சில நேரங்களில் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் அப்போவும் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா உங்கள் மூஞ்சியில் சகதிப்படாது, வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா வாக்கில் சனின்னு சொல்லுவோம். அந்த சனியும் செவ்வாயும் வாக்கில் சேர்ந்துட்டுன்னா வாக்கினால் பிரச்சனைகள் கொஞ்சம் கவனமாக இருங்க, அதில் மட்டும் நீங்கள். மற்றபடி முன்னேற்றத்தை தரக்கூடிய நல்ல ஒரு காலமாக இது விளங்கும். நல்ல ஆரோக்கியம் எல்லாமே நல்லபடியாக தான் இருக்குது. நிறைய பேர் என்னை எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. srirangam ravi 1, ஒன்றுன்னா ONE போடக்கூடாது, srirangam ravi 1 number. So srirangamravi1@gmail.com இந்த அட்ரஸ்க்கு எனக்கு என்ன மெயில் அனுப்பணுமோ உங்களுடைய குவேரிஸ் அனுப்புங்க. ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த குவேரிஸ் வந்து ஒன்லி ஃபார் அப்பாயின்மெண்ட்ஸ். அப்பாயின்மெண்ட்ஸுக்கான கட்டணமும் உண்டு.
உங்களுடைய பிரச்சனைகளில் வந்து நான் கவனமாக பார்த்து உங்களுக்கு நான் இது பண்ணுறேன், பேசுகிறேன் உங்களோட. ஆனால் எல்லாமே இந்த டெலிஃபோன் மூலமான ஒரு டிஸ்கஷன்ஸாக தான் இருக்கும். ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம், அவசியம் உள்ளவர்கள் மட்டும் இதை உபயோகப்படுத்திங்க. வணக்கம்.